கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து அற்புதமாய் நம்மை நடத்தி வருகிறார். இந்த ஏலிம் ஏஜி சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. கர்த்தர் உங்களை ஆற்றி தேற்றி பலப்படுத்தி வருகிறார். இந்த மன்னா மூலமாக தேவன் அநேகரை ஆசீர்வதித்து வருகிறார் என்பதை குறித்து நான் கேள்விப்பட்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதத்திலே இருபத்தி இரண்டாவது வசனம் எப்படியாக சொல்லுகிறது? கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை அவர் ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்று பார்க்கிறோம். அப்படியாக கர்த்தர் எப்படியாக இந்த வேத வசனம் எப்படியாக சொல்லுகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எந்த சூழ்நிலைகளிலும் உங்களை கைவிட மாட்டார். இந்த கைப்பிடி அளவு தான் நம்முடைய இருதயம். இந்த இருதயத்தில் எவ்வளோ பாரங்களை நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கோம். கடன் பிரச்சனை, கவலை, வேதனை, சஞ்சலம், எவ்வளோ காரியத்தை இந்த கைப்பிடி இருதயத்தில் நாம் சுமந்துக்கிட்டு இருக்கோம். கவலை வந்து சரீரத்தை ஒடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் ஒரு ஊரில் ஒரு ஒரு தாய், ஒரு ஒரு மகள், மகளுக்கு ஒரு தம்பி, மூவரும் சேர்ந்து வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆட்டுக்குட்டியை செல்லமாக அவங்க வளர்த்து வராங்க. அந்த ஆட்டுக்குட்டியை மிகவும் நேசித்து அவங்களுக்கு அதுக்கு பராமரிக்கிறது ரொம்ப நேசித்து நடத்திட்டு வராங்க. ஒரு நாள் அந்த ஆட்டுக்குட்டி மரித்து விடுகிறது. எவ்வளோ செல்லமாக பாசமாக அந்த ஆட்டுக்குட்டியை வளர்த்தாங்க. குடும்பமே துக்கத்தில் மூழ்கிடுது. ஆட்டுக்குட்டியை போய் இவங்க எல்லாம் அடக்கம் பண்ணிட்டு வந்த பிறகு அந்த தாயும் அந்த மகளும் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. ஆனால் அந்த பையன், சிறு பையன், கொஞ்சம் கூட அழவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்கிறான். அப்போ தங்கச்சி அக்கா சொல்கிறான், அம்மா நம்ம தம்பி பார்த்தீங்களா, நம்ம எல்லாம் அழுகிறோம்மா, இந்த பையனுக்கு கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லைம்மா, ஏம்மா அப்படி இருக்கிறான் அப்படின்னு மௌனமாகவே இருக்கிறான். அப்போ அம்மா கூப்பிட்டு சொன்னாங்க, தம்பி நாங்கள்லாம் அழுது தீர்த்துட்டோம்ப்பா, என்னப்பா செய்யறது, நாம் நேசமாக வளர்த்த ஆட்டுக்குட்டி போயிடுச்சு, அதனால் நீ மனசுலேயே இந்த பாரத்தை வச்சுக்கிட்டு இருந்தேன்னா, கவலையை வச்சுக்கிட்டு இருந்தேன்னா உன் இருதயம் பாதிக்கப்படும்பா, அதனால் அதை மறந்துடு, அதை துக்கத்தெல்லாம் மறந்துருப்பா, என்ன செய்யறது, நம்ம கடந்து வந்த பாதையில் நாம் இதெல்லாம் நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா இனி நடக்க போகிற சம்பவங்களை நினச்சி நாம் நடக்க போகிற காரியங்களை குறித்து நாம் முன்னேறி போவோம்ப்பா, நல்ல ஒரு இன்னொரு ஆட்டுக்குட்டியை நம்ம வாங்கி வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மகனை தேற்றினாங்க. அதே மாதிரி தான் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தில் ஒரு கிராமத்துக்கு இயேசு போனார். அங்கே மார்த்தாள் மரியாள் என்கின்ற சகோதரிகள் இருந்தாங்க. அதில் மார்த்தாள் தான் சந்தோஷமாக இயேசுவை வீட்டை ஏற்றுக்கொண்டா. ஆனால் மரியாள் ஆண்டவர் வந்தோடனே அவருடைய பாதத்தில் உட்காந்துட்டா. ஆனால் மார்த்தாளை பாருங்க, பற்பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கிக்கிட்டே இருந்தா. அப்போ மரியாள் சொல்கிறா, ஆண்டவரே மார்த்தாள் சொல்லுகிறா, ஆண்டவரே பாருங்க, அவள் வந்து வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு உங்கள் பாதத்தில் வந்து உட்காந்துருக்கா, அவளுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை, எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, சமைக்கணும், துணி துவைக்கணும், ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. அப்போ சொன்னார், மார்த்தாளே மார்த்தாளே, அநேக காரியத்தை குறித்து கலங்கி க கவலைப்பட்டு கலங்கிட்டு இருக்க. ஆனால் மரியாள் தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அந்த வேத வசனத்தை அவள் கேட்டுக்கொண்டாப்பா. அவள் என்கிட்ட வந்து எதிர்காலத்துக்குரிய அந்த வார்த்தைகளை அவள் வாங்கிக்கிறதுக்காக என் பாதத்தில் உட்காந்துருக்கா அப்படின்னு சொன்னாங்களாம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதே போல தான் ஒன்று சாமுவேல் புஸ்தகத்தில் பார்க்கும்போது அங்கே பெனின்னாள் அன்னாளை ம அவ மனம் நோகும்படி பேசிட்டா. அதனால் அவள் ஆலயத்தில் போய் மனம் கசந்து அழுதுட்டா. தன்னுடைய பாரத்தெல்லாம் கர்த்தர் மேலே இறக்கி வச்சுட்டா. அதன் பிறகு அவளுக்கு துக்கமுகமாக இல்லை. அவள் கேட்ட விண்ணப்பத்தின்படி கர்த்தர் அவளுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை கொடுத்தார். அதே போல் நீங்களும் இந்த நாளில் எதையெல்லாம் நினச்சி கவலைப்பட்டு கலங்கிட்டு இருக்கீங்க? பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு சேர்க்கணும், இல்லை காலேஜில் சேர்க்கணும், ஃபீஸ் கட்டணும், இஎம்ஐ கட்டணும், பல கடன் பிரச்சனைகளோடு நீங்கள் தவங்கி இருக்கீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அவருடைய பாரத்தில் இருந்த இடத்துல உட்காந்த இடத்துல அப்படியே ஏசப்பா யெகோவா ஈரே, நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்குங்கப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. அநேக தேவைகளோடு இருக்காங்க, அவ அநேக கவலை கண்ணீரோடு இருக்காங்கப்பா. அதிலிருந்து விடுதலை தாரும், நல்ல ஒரு சமாதானத்தை தாரும். ஒவ்வொருவரையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், தேவைகள் எல்லாம் சந்திங்கப்பா. ஆண்டவரே அற்புதம் செய்யுங்க. இன்றைக்கி அந்த குடும்பத்தில், இன்றைக்கு அந்த குடும்பத்தில் ஒரு அற்புதம் செய்யுங்க, ஒரு அதிசயத்தை செய்யுங்க. அவர்கள் நம்பி இருக்கிற காரியத்தை நிறைவேற்றும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.